அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு காட்டுல ஒரு துறவி தனியா தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். அந்த இடத்துல சென்ற ஒரு இளைஞன் அவரை வந்து கேலி பண்ண விரும்பி அவரை பார்த்து, நீ ஒரு பன்றி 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 என்று அவரை சொன்னானா. அந்த துறவி அவனை பார்த்து, நீ ஒரு கடவுள் கடவுள் என்று சொன்னாராம். உன்னை பன்றி என்று சொல்லுகிறேனே, உங்களுக்கு கோபம் வரலையா என்று கேட்கிற நேரத்துல, தம்பி, உன் உள்ளத்துல என்ன இருக்கிறதோ அதை நீ உன் வாயால் சொல்லுகிறாய், என்னுடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறதோ அதை என்னுடைய நாவால் நான் சொல்லுகிறேன். உன் உள்ளத்தில் பன்றி இருக்கிறது, ஆகவே அனைத்தையும் பன்றியாக பார்க்கிறாய். என் உள்ளத்தில் கடவுள் இருக்கிறார், ஆகவே அனைத்தையும் நான் கடவுளாக பார்க்கிறேன் அப்படி என்று சொன்னார். அன்புமிக்கவர்களே, நம்முடைய உள்ளத்துல தீயதையும் ஒழுக்க கேடானதையும் வைக்கிற பொழுது நம்முடைய நாவிலும் தீயதும் ஒழுக்க கேடானது மட்டுமே வரும். நம்முடைய உள்ளத்துல கடவுளையும் இரக்கத்தையும் வைக்கிற பொழுது நம்முடைய வார்த்தைகளும் நம்முடைய செயல்பாடுகளும் இரக்கம் நிறைந்ததாகவே இருக்கும். ஆகவே உள்ளத்தில் கடவுளையும் அன்பையும் நிறுத்துங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வு இனிமையான ஒரு வாழ்வாக மாறும். இந்த நாள் இனிய நாளாகட்டும். வணக்கம்.